வணக்கம், good morning, happy morning, wonderful morning. ஒரு காலத்தில் வந்து எனக்கு நான் ரொம்ப லைஃப்பில் அச்சீவ் பண்ணலன்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கும். எப்போதுமே நம்ம வந்து சரியாக பண்ணல, நம்ம இன்னும் பெட்டராக பண்ணணும், நம்ம வந்து வேஸ்ட்டு யூஸ்லெஸ்ஸு அப்படின்னு தோணும். அப்போதான் எங்கள் அப்பா என்ன சொல்லுவார்னா, எனக்கு செருப்பு இல்லைன்னு நீ கவலைப்படுற, சில பேர் காலே இல்லாமல் நடக்கிறாங்கம்பார். ஸோ நம்ம என்ன பொசிஷனில் இருந்தாலும் நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்கங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் நீங்கள் மற்றவங்கள கை தூக்கி உலகத்தில் அவங்கள இழுக்கணுங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளுக்கு இருக்குது. நான் சொன்னது நான் காலேஜில் படிக்கும்போது நான் இருந்தது. எங்கள் அப்பா திரும்பி திரும்பி சொல்லிகிட்டே இருப்பார், நம்ம வந்து இவ்வளோ தூரம் கொண்டாடுறது வந்து தப்பு, இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டு அது இதெல்லாம் நம்ம ஒன்றும் பெருசாக இல்லை, பேசிக்காகவே ஆடு மேல் புல் மேயிற மாதிரி மெய்யறோம் அப்படிம்பாரு. எனக்கு அப்போ தான் புரியலை. ஏன்னா நான் என் லைஃப்பில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஓடிட்டு இருந்தோம், மற்றவங்க என்ன போனால் நம்மளுக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி இருந்தோம். ஒரு மாதிரி ஒரு வாட்டி பின்னாடி later second half of my லைஃப்பில் நான் எக்கனாமிக்ஸ் மோர் அண்ட் மோர் படிக்கிறச்ச தான் சொசைட்டி ஆஸ் அ ஹோல் மேலே ஏறினா தான் நம்மளும் மேலே ஏற முடியுங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஸோ எப்போதுமே வந்து நம்மளோட கீழே இருக்கிறவங்கள பற்றி நம்ம யோசிக்கிறதே கிடையாதுன்னு. இப்போ நீங்கள் ஒரு இந்தியாவுக்கு ஒருத்தர் வந்து பேப்பர்லாம் படிக்கிறத கேட்டிங்கன்னா அப்படியே இந்தியாவில் பாலும் தேனும் ஆறும் ஓடிட்டே இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது இந்தியாவில். என்ன நீங்கள் வந்து ஐபிஎல் பார்க்குறத விடுங்க, நீங்கள் வந்து வர கிரெடிட் கார்டு, எனக்கெல்லாம் வர பேங்க் ஃபோனு, இதெல்லாம் பார்த்தா இந்தியா சூப்பரான பொசிஷனில் இருக்குப்பா, நம்ம இதுக்கு மேலே முன்னேற முடியுமான்னு. இன்ஃபேக்ட் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் என்ன கேட்டார்னா, ஆல் the time நீ எக்கானமி சரியில்லைங்கிறிய, நம்மகிட்ட ஏன்டா எவனும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கிறாரு. என்ன நான் சொல்லிகிட்டே இருப்பேன் அவர்கிட்ட, சார் உங்களை சுற்றி இருக்கிறவன்லாம் வந்து இந்த டாப் 0.5% ஆஃப் இந்தியாவில் இருக்கிறான், 1% கூட இல்லை, டாப் 0.5%-ல் இருக்கிறான். ஒரு குடும்பம் வந்து மாதம் வந்து 70-80,000 ரூபா சம்பாதிச்சா அது டாப் 1%. 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சாங்கன்னா அவங்க டாப் 0.5%. நாலு சுற்றுறது எல்லாமே டாப் 0.5%. முதல்ல நான் வந்து மீடியம் இன்கம் வந்து 15,000 தாங்கணும்போது என்னை சுற்றி எனக்கு தெரிஞ்சு விரல் விட்டு எண்ணிலாம் யாரெல்லாம் 15,000 ரூபாய்க்கு கம்மியாக ஒரு குடும்பம் சம்பாதிக்கிறதுன்னு நான் சொன்னேன். 1-2 பேர். என்னால் நம்ப முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் டிக் பண்ண பண்ண தான் நம்மளால் இன்னும் விஷயம் கிளியராக உண்மை வெளில வருது. இன்றைக்கி ஏன் இதை பற்றி நான் பேசுகிறேன்னா, இன்றைக்கி டைம்ஸில் நினைக்கிறேன் ஒரு பேப்பரில் ஃப்ரண்ட் பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட் சில மெயின் இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்லாம் சேர்ந்து போட்டிருந்தாங்க. அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, டாப் 1% ஆஃப் இந்தியா, இந்திய 100ல் ஒரு பேர் வந்து 22% ஆஃப் இந்தியாஸ் இன்கம் எடுத்துக்கிறாங்கன்னு. 100ல் ஒரு பேர் வந்து இந்தியா டோட்டலாக சம்பாதிக்கிறதுல 22% அவங்களே சாப்பிட்றாங்கன்னு கொடுத்துருக்கு. எவ்வளோ பெரிய நம்பர்னு நீங்கள் பார்த்துக்குங்க.
இவ்வளோ பிளெயின் இருக்குது, பிஸியாக இருக்குது, ஏர்போர்ட்டெல்லாம் க்யூ பயங்கரமாக நிற்கும் செக்யூரிட்டி செக்கில் அப்படின்னு நான் கம்ப்ளைண்ட் பண்ணின்னு இருப்பேன். அதுவும் டெல்லி பாம்பே ஏர்போர்ட்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். அப்போ நான் இந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லுதுன்னா, top 1% of India accounts for 45% of all flights. அதாவது ஒரு ஃப்ளைட்டில் இந்தியாவிலேருந்து இன்டர்நேஷ்னல் டொமஸ்டிக் எல்லாம் போகிறதுல 100ல் 45% வந்து top 1% of India. Unique credit card, இப்போ நான் 3 கிரெடிட் கார்டு வச்சுருந்தா என்ன ஒன்றா தான் கவுண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி கிரெடிட் கார்டு கவுண்ட் பண்ணுறச்ச ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்லி 3% ஆஃப் இந்தியன் பாப்புலேஷன்ட்ட கிரெடிட் கார்டே இருக்குது. 100ல் 2.5 பேர் தான், 2.6 people invest in mutual funds. 2.6 நீங்கள் 3ன்னே வச்சுக்கோங்க. 100ல் 3 பேர் தான் மியூச்சுவல் ஃபண்ட் பக்கமே இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறான். நம்மளுக்கு அது ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்குது. 100ல் 8 பேர் தான் கார் வச்சுருக்கிறோம். 100ல் 7 பேர் தான் ஹாஃப் ஆஃப் ஆல் யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸை அக்கௌண்ட் பண்ணுறான். எக்ஸாக்ட் வெர்ஷன் வந்து 44%. ஜொமாட்டோவில் டோட்டலாக 5% ஆஃப் இந்தியன்ஸ் தான் 33% ஆஃப் ஜொமாட்டோ ஆர்டரே ப்ளேஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா 10%ல் டோட்டல் இந்தியாவே கவர் ஆகிடும். இதுதான் பெரிய ப்ராப்ளம்னு நான் இதை பல தடவை சொல்லியிருக்கிறேன். டோட்டலாக வந்து அர்பன் இந்தியாவிலேயே இருக்கிறதுல 100ல் 7 பேர் தான் இங்கிலீஷ் பேப்பர் படிக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, 95% ஆஃப் our பாப்புலேஷனுக்கு உலகத்தில் என்ன நடக்கிறதுனே தெரியாது. அது தெளிவாக முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பெரிய இது சொல்லுவீங்க, இங்கிலீஷ் படிக்காட்டா என்ன அப்படின்னு. இங்கிலீஷ் படிக்காட்டா என்ன பெரிய ப்ராப்ளம்னா, நீங்கள் அடுத்த லெவல் ஏற முடியாது. ஏன்னா இங்கிலீஷ் தான் வெளி உலகத்துக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. உங்களால் ஃப்ளூயண்ட்டாக ஹிந்து நியூஸ் பேப்பர் படிக்க முடியலன்னா, அதில் என்ன எழுதியிருக்குன்னு புரிஞ்சுக்க முடியலன்னா, நீங்கள் பல புஸ்தகம் படிக்க முடியாது. புஸ்தகம் படிக்கலைன்னா உங்களுக்கு நாலேஜ் வராது. நாலேஜ் வரலன்னா நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்ச அப்புறம்தான் நான் பணத்தை பற்றி மணி பேச்சில் பேச ஆரம்பித்தேன். ஸோ that எல்லாருக்கும் பணம்னா என்ன அப்படிங்கிறது புரியணும்னு. நான் சாப்பாடு ஈஸியாக போட்டுடலாம், ஆனால் இந்த நாலேஜ் இது ஒன்றும் கிடையாது, இதில் பெரிய சிதம்பரம் ரகசியம் கிடையாதுன்னு திறந்து வைக்கணுங்கிறதுனால தான் நான் மணி பேச்ச ஆரம்பித்தேன். இன்றைக்கி ஆல்மோஸ்ட்டு 1 மில்லியனுக்கு 6000 கம்மியாக இருக்கும் நாங்கள். இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி என்ன பெரிய கஷ்டமாக இருந்தாலும் மனசை நீங்கள் தளர விட்டுறாதீங்க. ஈஸியாக வாழ்க்கையில் திரும்பி வந்துடலாம். என்ன பண்ணால் டெவலப் ஆவீங்கிறது தான் இந்த சேனல் நான் ஆரம்பித்தேன். தமிழ் வந்து எனக்கு வந்து ஈஸி லாங்குவேஜ் கிடையாது. ஏன்னா எனக்கு தமிழ் ரொம்ப நேச்சுரல் லாங்குவேஜ் கிடையாது. என்னோடய நேச்சுரல் லாங்குவேஜ் இங்கிலீஷ். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா சப்கான்ஷியஸாக இங்கிலீஷில் யோசித்து தமிழில் மாற்றி நான் பேசுகிறேன். இல்லாட்டா என்னால் வந்து ஃப்ளூயண்ட்டாக தமிழில் யோசிக்கவே முடியாது. அதனால தான் நிறைய இங்கிலீஷ் வார்த்தை வரும். இதை எதுக்கு இந்த ரெண்டு சேனல்லையும் தமிழில் மாற்றுறேன்னா, நாங்கள் இங்கிலீஷில் படித்த பல விஷயங்களை உங்களுக்கு தமிழில் புரிகிற மாதிரி சொல்லணுங்கிறது தான் என்னோடய ஆசை. இது நீங்கள் புரிஞ்சுக்கலைன்னா நீங்கள் இதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி இங்கிலீஷ் படித்து புஸ்தகத்தை படித்து இந்த டாப் 1%-ல் வரணுங்கிறது தான் என் ஆசை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த பெல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் தட்டலைன்னா ஒரு ஒரு வாட்டி நாங்கள் வீடியோ போடுறச்ச உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. நன்றி, வணக்கம். நான் வீடியோ போட்டிருந்தேன், 30ஆம் தேதி ஏப்ரலா இல்லை 1ஆம் தேதி மே வேணுமான்னு சிங்கப்பூர் ஈவெண்ட்டை பற்றி நீங்கள்லாம் உங்கள் சாய்ஸை சொன்னீங்க. ஆனால் மார்க்கெட் அதோட சாய்ஸை சொல்லிடுச்சு. 30ம் 1 எங்களுக்கு எங்கே ஹோட்டல் ரூமும் கிடைக்கல. 29ஆம் தேதி தான் எங்களுக்கு ஹோட்டல் கிடைச்சிது. அதனால் ஈவெண்ட் வந்து 29 ஏப்ரல் சாட்டர்டே சிங்கப்பூரில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. கூடிய சீக்கிரம் வென்யூவை போடுவோம். அதனால் 29ஆம் தேதி சாட்டர்டே ஆஃப்டர்நூன் யாரெல்லாம் என்னை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப்லேயும் இமெயில் ஐடியிலையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. கூடிய சீக்கிரம் உங்களை சிங்கப்பூரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.